பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில kanni rasi நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம் என் அன்பான நேயர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு தலைப்பை போட்டிருக்கேன். இது 100% சாஸ்திரங்கள்ல நிரூபிக்கப்பட்ட உண்மைங்க. தீபாவளிக்கு பிறகு உங்கள் ஜாதகத்துல உருவாக போகுதுங்க. அந்த மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்க போகிறேன். இது உங்களுக்கு மிக ரொம்ப விசேஷமானதாக மாற்றப் போகிறது. இந்த தேவகுரு பிரகஸ்பதி யாருங்க? உங்கள் ஜாதகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த தேவகுரு பிரகஸ்பதி. இவர் பணம், செல்வம், புகழ், மதிப்பு, கௌரவம் ஆகியவற்றின் காரக கிரகம். இவர் உங்கள் ஜாதகத்தின் 2 கேந்திரங்களின் அதிபதி. 4ஆம் வீடு மற்றும் 7ஆம் வீட்டின் அதிபதியாக இவர் இருக்கிறார். உங்கள் ஆசைகளை நிறைவேற்றும் இடத்திற்கு, உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும் இடத்திற்கு இந்த இடத்துல தேவகுரு பிரகஸ்பதியின் பிரவேசம் நடைபெற போகுதுங்க. இந்த kanni ராசிக்காரர்களின் வாழ்வில் என்னென்ன பெரிய மாற்றங்களை இவர் கொண்டு வர போறார் என்று ஒன்றொன்றாக சொல்ல போறேங்க. நான் சொன்னது போல இவர் உங்கள் 2 கேந்திரங்களின் அதிபதியாக உங்கள் 11ஆம் வீட்டிற்கு செல்கிறார். 11ஆம் வீட்டை முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இது உங்களை வருமான ஸ்தானம்ங்க. உங்களுடைய வருமான ஸ்தானம். இது உங்கள் ஆசைகளை நிறைவேற்றும் இடம். இது உங்களுக்கு மூத்த சகோதரர்களின் இடமாகும். உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகும் முதல் பெரிய லாபம் என்னவென்றால், உங்கள் ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றும் நிலையை இங்கே அமர்ந்து தேவகுரு பிரகஸ்பதியை நிறைவேற்றுவதை காணலாம். எந்த மாதிரியான ஆசையாக இருந்தாலும் சரி, தற்போது நீங்கள் கார் வாங்க விரும்புகிறீர்கள், வீடு வாங்க விரும்புகிறீர்கள், ஆனால் பணத்திற்கான ஏற்பாடு இல்லை. நீங்கள் விரும்புகின்றவற்றை எது எப்படி நடக்கும் என்று இந்த அதிசயத்தை செய்யவே தேவகுரு பிரகஸ்பதி இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். இதே போன்ற ஒரு நிலையை மிகப்பெரிய பரிசு வடிவத்தில் உங்களுக்கு, அதாவது kanni ராசிக்காரர்களுக்கு தேவகுரு பிரகஸ்பதி உருவாக்க போறாருங்க.
இரண்டாவது நிலையின் யோகம் என்னவென்றால், இங்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமான வழிகளை உருவாக்கும் கடமையை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்காக உருவாக்க போறார். மூத்த சகோதரர்களின் ஒத்துழைப்பை பெற்று தருவார். மூத்த சகோதரர்களிடம் புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொண்டால் அதை முடிவுக்கு கொண்டு வருவார். இவரிடம் 3 பார்வைகள் உள்ளன. எங்கு அமர்கிறாரோ அங்கிருந்து 5வது வீட்டையும் 7வது வீட்டையும் 9வது வீட்டையும் பார்க்கிறார். 5ஆம் பார்வை உங்கள் பராக்கிரம வீட்டின் மீது செல்லும் போது இந்த இடத்திலேயே தேவகுரு பிரகஸ்பதியின் பார்வை உங்களுக்கு என்ன யோகத்தை கொண்டு வருகிறது. கடந்த காலத்துல நீங்க உழைத்து கொண்டிருந்தீர்கள், ஆனால் பலன் உங்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த பலன்களை உங்களுக்கு சாதகமாக கொண்டு வந்து சேர்ப்பார். ஆகிவிடும் என்று நினைக்கும் காரியங்கள் தடைபடுவதை உங்களுக்கு சாதகமாக மாற்றுவார். மீண்டும் மீண்டும் நீங்கள் உழைத்து கொண்டிருந்தீர்கள். எப்போது பாராட்டு அல்லது உழைப்பின் பலன் வரும் என்று பார்த்தால் அது தொடர்ந்து பலவீனமாகிக் கொண்டே இருந்தது. இப்போது பாருங்கள், உங்களுக்கு உங்கள் தொழில் துறையில பாராட்டுகள் கிடைக்கும். மேலும் உங்கள் உழைப்பின் பலன்களையும் தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்காக உருவாக்கி கொடுக்க போறார். வியாபார பயணம் செய்தால் அதுல மிக நல்ல யோகத்தை உருவாக்கி தருவார். இளைய சகோதரர்களுடனான உறவின் நிலையை மிகவும் இனிமையாக்கும் கடமையையும் தேவகுரு பிரகஸ்பதி தன் கையில் எடுக்க போறாருங்க. 7ஆம் பார்வையால் இவர் உங்கள் ஜாதகத்தின் 5ஆம் வீட்டின் மீது பார்வையை செலுத்தும் போது இது தேவகுரு பிரகஸ்பதிக்கு ஒரு சுபமற்ற இடம் என்றாலும் அமிர்த பார்வையின் அடிப்படையில் உங்கள் ஜாதகத்தின் 2 கேந்திர வீடுகளின் அதிபதியாக இருப்பதால் 5ஆம் வீட்டின் சுப பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் கடமையை இவர் எடுத்துக்கொள்கிறார். 49 நாட்களுக்குள் எதிர்பாராத லாபங்களின் நடவடிக்கைகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றுவார். ஒருவேளை நீங்கள் நினைத்து பார்க்காத ஒரு திடீர் லாபம், நீங்கள் எங்கோ முன்பு முதலீடு செய்திருந்தீர்கள், அதன் திடீர் லாபம் உங்களுக்கு வரப்போகிறது. மாணவர்களுக்கு கல்வி நிலைமையில மிகச்சிறந்த வெற்றிக்கான யோகத்தை உருவாக்குறாருங்க. பெற்றோருக்கு பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட நிலையில உங்கள் பிள்ளைகள் உங்களை மேம்படுத்தும் பெருமைப்படுத்தும் நிலைக்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். ஞானத்தின் காரகிரகம் மற்றும் இது புத்திசாலித்தனம் திறமைக்கான இடமாகவும் இருக்கிறது. அதனால் நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் திறமையின் பலத்தால் வாழ்வில் சில நடவடிக்கைகளை செய்து முடிப்பீங்க. அது சமூகம், குடும்பம் மற்றும் தொழில் துறையில உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தை கொண்டு வரும். வயிற்று பகுதியில் அமிலத்தன்மை, வாயு தொல்லை, செரிமான பிரச்சனை ஆகியவற்றை நீங்கள் எதிர்கொண்டால் அதை முடிவுக்கு கொண்டு வருவார். மிகவும் அழகான விதத்துல உங்களுக்கு 5ஆம் வீட்டு பலன்களை தேவகுரு பிரகஸ்பதி உருவாக்கி கொடுக்கிறார். 9ஆம் பார்வையால இவர் தன் சொந்த வீட்டை காணும் போது இது மிகவும் சிறந்தது போன்ற நிலைக்கான யோகம்.
இந்த இடத்துல தினசரி வருமானத்துல வளர்ச்சிக்கான கடமையை தேவகுரு பிரகஸ்பதி தன் கையில் எடுத்துக்கொள்வார். நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டிருந்தால் அல்லது செய்ய யோசித்து கொண்டிருந்தால் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் நடவடிக்கையில் மிக நல்ல லாபங்கள் கிடைக்கும். திருமண வாழ்வில் ஏதாவது மனக்கசப்புகள் காணப்பட்டால் அவை முடிவுக்கு வரும். நீங்கள் உங்கள் துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீங்க. அதற்கான மிக நல்ல யோகம் உருவாகும். உங்கள் துணையின் பாக்கியத்தின் மூலம் உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்தின் யோகம் கிடைக்கும். அதற்காக மிக நல்ல யோகம் உருவாகும். எந்த kanni பெண்களுக்கு திருமணத்தில் தாமதம் காணப்படுகிறதோ, திருமணம் செய்யும் வயது வந்தும் கூட ஏதாவது ஒரு காரணத்தால திருமணத்துல தாமதம் ஏற்படுகிறது என்றால் அதையும் தேவகுரு பிரகஸ்பதி முடிவுக்கு கொண்டு வருவதை பார்க்கலாம். இன்னொரு நிலையையும் புரிந்து கொள்ளுங்கள். kanni ராசியை சேர்ந்த எந்த ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணமாகி புரிதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விவாகரத்து வரை செல்லும் நிலை உருவாகி இருந்தால் நீங்கள் உட்கார்ந்து சமாதானம் செய்ய யோசியுங்கள். 100% உங்களுக்கு தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்கள் வாழ்க்கை முறையில நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதை நீங்கள் உங்கள் கண்களால் பார்க்க முடியுங்க. இவர் உங்கள் 4ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கிறார். 4ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருப்பதால் உங்கள் ஆசைகளின் நிலைகளை நிறைவேற்றும் கடமையை எடுத்துக்கொள்கிறார். நிலம், வீடு, வாகனம், கார் என்று என்ன வாங்க நினைக்கிறீங்களோ உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற பாவதீக சுகங்களை பூர்த்தி செய்வார். மேலும் மக்களிடையே புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தின் நிலையை நன்றாக ஆக்குவார். தாயின் ஆரோக்கியத்தை பலப்படுத்துவார். அதனால் இந்த நிலை kanni ராசிக்காரங்களுக்கு மிகவும் அழகான விதத்துல பரிசை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. இப்போது கேள்வி என்னவென்றால், அனைத்து kanni ராசிக்காரர்களுக்கும் தேவகுரு பிரகஸ்பதியின் பலன் ஒரே மாதிரியாக கிடைக்குமா? சாஸ்திரம் சொல்கிறது அது சாத்தியமில்லை என்று. நீங்கள் எந்த கிரகத்தின் பலன்களை கேட்கிறீர்களோ அந்த கிரகத்தின் அமர்வு உங்கள் ஜாதகத்தில் ஒரு நல்ல வீட்டில் இருப்பது மிகவும் அவசியம். இல்லையெனில் அந்த கிரகம் உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்காது. இப்பொழுது உங்கள் மனதில் கேள்வி வரும், எங்கள் ஜாதகத்தில் நல்லதா இல்லையா என்று நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது? வாருங்கள், நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஒரு சிறிய முயற்சி நீங்கள் செய்யுங்கள். உங்கள் ஜாதகத்தை உங்க கையில் எடுத்து திறந்துக்கோங்க. நான் சொல்ற நிலையை நீங்கள் சரிபார்த்து கொள்ளுங்கள். உங்கள் பிறப்பு ஜாதகத்துல லக்னம் என்று குறிப்பிட்டிருக்கும். இது லக்னஸ்தானம். இதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். லக்னஸ்தானத்திலிருந்து உங்க ஜாதகத்துல தேவகுரு பிரகஸ்பதி 6ஆம் வீட்டில், 8ஆம் வீட்டில், 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடாதுங்க. அத்துடன் உங்கள் ஜாதகத்தில் 10 என்ற எண் எழுதப்பட்டிருக்கும் இடத்துலையும் இருக்கக்கூடாது. இந்த இடத்துல தேவகுரு பிரகஸ்பதி கேந்திராதிபதி தோஷம் ஏற்படுகிறதுங்க. நீங்கள் kanni ராசியை சேர்ந்தவர் இல்லாவிட்டாலும் kanni லக்னத்தை சேர்ந்தவராக இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் இந்த இடத்திலும் தேவகுரு பிரகஸ்பதி இருக்கக்கூடாது. இந்த இடத்துல தேவகுரு பிரகஸ்பதிக்கு கேந்திராதிபதி தோஷம் ஏற்படுகிறது. மேலும் அவர் ஒருபோதும் உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்க மாட்டார். ஆனால் இந்த 4 இடங்களை தவிர தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ஜாதகத்தில் எங்கிருந்தாலும் உங்க வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு பெரிய நிகழ்வு நடக்காவிட்டால் என்னிடம் சொல்லுங்கள். இதையெல்லாம் நீங்க சரி கட்டணும் அப்படின்னா ஓம் குருவே நமக என்று ஜபம் செய்யுங்கள். விஷ்ணு சகஸ்கரநாம பாடலை படிப்பது அல்லது கேட்பது இரண்டில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். வியாழக்கிழமை அன்று மஞ்சள் நிற பொருட்களை அதிக அளவுல சாப்பிடுங்க. அதாவது வாழைப்பழம், ஆரஞ்சு, மாம்பழம் இது போன்ற மஞ்சள் நிற பழங்களையோ பொருட்களையோ சாப்பிடுங்கள். முடிந்தால் உணவில் மஞ்சள் சிறிது சேர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு மிகவும் அழகான விதத்துல மிகச்சிறந்த முறையில பரிசாக உருவாக்கி கொடுப்பதை காணலாம். பொருளாதார வசதி குறையிருக்காதுங்க. செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிச்சிருவீங்க. நெருங்கிய உறவினர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். அதனால் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் நிச்சயமாகும். சிலருக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலம் பண வரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்புண்டு. வேலைக்கு விண்ணப்பித்து இருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். பணியின் காரணமாக சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்ள வேண்டி இருக்கும். சிலருக்கு திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். வியாபாரத்துல புதிய முதலீடுகள் இப்பொழுது வேண்டாம். சக வியாபாரிகளின் பேச்சை கேட்டு புதிய முயற்சிகள் எதிலும் ஈடுபட வேண்டாம். பங்குதாரர்களின் ஆதரவு மனதுக்கு ஆறுதலாக இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அதிக பொறுப்புகளால் உடல் அசதி உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழல் உற்சாகம் தருவதாக இருக்கும். பொருளாதார மேன்மை உண்டாகும். ராசி அதிபதி புதன் சுக்கிரனுடன் பரிவர்த்தனை பெற்றுள்ளாருங்க. மேலும் லாபஸ்தானத்துல குரு பகவான் உச்சமடைகிறாருங்க. இந்த அமைப்பு அபரிவிதமான சுப பலன்களை வழங்க உள்ள நல்ல நேரமாகும். தொழில் உத்தியோகத்துல லாபம் சதம் அடிக்கும். புதிய தொழில் ஒப்பந்தம் தேடி வரும். தொழில் கூட்டாளிகளிடம் நிலவிய கருத்து வேற்றுமை மறைந்து ஒற்றுமை ஏற்படும். கையை கெட்டி வாய் கெட்டாத நிலை மாறும். தடைபட்ட வாடகை வருமானம் வசூல் ஆகும். விவசாயிகளுக்கும் எதிர்பாராத லாபம் உண்டு. வீடு மனை வாங்க முன்பணம் கொடுப்பீங்க. வாழ்க்கை துணைக்கு விரும்பிய உத்தியோக மாற்றம் தேடி வரும். திருமண பேச்சுவார்த்தை மன நிறைவை தரும். இந்த காலகட்டம் உங்களுடைய உடல் நிறை சீராகுங்க. நிதானமற்ற அவசர முடிவுகளை தவிர்ப்பது அவசியம். தினமும் விஷ்ணு சகஸ்கரநாமம் படிப்பதாலும் கேட்பதாலும் பொருளாதார மேன்மை உண்டாகும். கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம்ங்க இது. சில இடங்கள்ல வேலை சுலபமாக இருக்கும், சில இடங்கள்ல போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சிக்கல்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்லபடியாக நடக்கும். தொழில லாபம் பெருகி கையிருப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் திருப்திகரமாக நடக்கும். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் குறையும். பிள்ளைகளால சந்தோஷம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். பதவி மாற்றம், சம்பள அதிகரிப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரத்துல லாபம் பெருகி பொருளாதார வரவும் அதிகரிக்கும். தொழிலை மேம்படுத்த சரியான நேரம் இது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பிள்ளைகளால சில நன்மைகள் வரலாம். பெரியோர்களுடைய ஆதரவு கிடைக்குங்க. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிப்பதில் கவனம் செலுத்தலாம்.
கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பிரபலங்களின் ஆதரவு கிடைத்து சந்தோஷம் அடைவீங்க. புதிய முதலீடுகள்ல வெற்றிகரமாக இறங்கலாம்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வரவு செலவு கணக்குகள்ல கவனமாக இருக்கணுங்க. புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரங்களுக்கு தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக உழைக்க வேண்டி இருக்குங்க. பண விஷயத்துல மிக கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கும். சாதுரியமாக பேசி சகல காரியங்களையும் சாதிக்கும் திறமை கொண்ட கன்னிராசிக்காரங்களே நீங்கள் உழைப்பினால் உயர வேண்டும் என்று எண்ணம் கொண்டவங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்ப்புகள் அகலும், பகை விலகி எதிலும் வெற்றி கிடைக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தகராறுகள் வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படும். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் எதையும் துணிச்சலாக செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறையும். எடுத்த காரியத்தை வெற்றியுடன் செய்து முடிப்பீங்க. எண்ணப்படி எல்லாம் நடக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். உங்களது செயல்களுக்கு தடை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி ஓடுவாங்க. பண வரத்து கூடும். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. குடும்பத்துல இருந்த மன வருத்தங்கள் மாறி சுமூகமான நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். பெண்களுக்கு சாதக பாதக பலன்களை பற்றி கவலைப்படாமல் எந்த காரியத்தையும் துணிச்சலாக செய்து முடிப்பீங்க. எதிர்ப்புகள் விலகும். கலைத்துறையினருக்கு பேச்சு திறமையால காரியங்களை சாதகமாக செய்து முடிப்பீங்க. அலைச்சல் குறையும். பயணங்கள் செல்ல நேரலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த காரியங்கள் தடைகளின்றி முடியும். எதிர்ப்புகள் மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். மன உறுதி அதிகரிக்கும். மாணவர்களுக்கு போட்டிகள் குறையும். எதிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். கல்வியில முன்னேற்றத்தை காண்பீங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உங்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஏற்படும். வாக்கு வன்மையால் அனுகூலம் உண்டாகும். எந்த காரியத்தையும் யோசிச்சு செய்வது நல்லதுங்க. பணம் சார்ந்த கஷ்டங்கள் குறையும். காரிய வெற்றியும் நன்மையும் உண்டாகும். அடுத்ததா அஸ்த நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் காரிய அனுகூலம் உண்டாகும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ராசிநாதன் புதன் சஞ்சாரத்தால புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் தைரியம் உண்டாகும். அடுத்ததா சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் மனதில் இருந்த கவலைகள் எல்லாமே விலகிச் செல்லும். பிரச்சனைகள்ல எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன் கிடைக்கப்பெறலாம். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். சிறப்பாக செயல்பட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படுங்க. எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கப்பெறும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரும். முக்கிய நபர்களின் உதவியும் கிடைக்கும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா புதன்கிழமைகள்ல ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வணங்கி வர அந்த வெண்ணெய் எப்படி உருகுதோ அதே மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே விலகி ஓடிருங்க. எல்லா நன்மைகளும் உண்டாகும். மனோதைரியம் கூடும். வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா ஞாயிறு, புதன், வெள்ளி இந்த நாட்களை சுப காரியங்கள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. நன்மைகளை கொண்டு முடியும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.